hottea நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சென்னையில் ஆறு எம்எல்ஏக்கு ஆபத்து, இதுதான் டாபிக். சென்னையில் ஆறு எம்எல்ஏக்கு என்ன ஆபத்து? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுல்ல, அதுதான் ஆபத்து. இப்போ நான் சென்னைனா சென்னை பெருநகர சென்னை அந்த அளவுகோலில் எடுத்துக்கிறேன். மொத்தம் இருபத்தி மூணு தொகுதி, மதுரவாயில் தொடங்கி தாம்பரம் வரை எல்லா எம்எல்ஏக்கள் பேர், யார் போட்டியிட போகிறார்கள், யாருக்கு ஆபத்து, இதெல்லாம் நான் பட்டியல் போடுறேன். மதுரவாயில் கணபதினு ஒருத்தர் இருக்கார், காரப்பாக்கம் கணபதி இருக்கிறார், திமுக எம்எல்ஏ. அந்த இடத்திற்கு இப்போ அவர் தான் சரியான நபர், அவருக்கு இணையாக போட்டி போடுவதற்கு ஆள் இல்லை. ஆனால் கமல் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த பத்மபிரியா ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அந்த முயற்சி வெற்றி பெறுவது சந்தேகம்தான். அடுத்து அம்பத்தூர் ஜோசப் சாமுவேல், கடந்த சில வருடங்கள் இருந்த வேகம் இப்போ ஒரு ஒன்றரை வருடமா அவருடைய வேகம் குறைந்து போயிருக்கிறது. அது ஒரு டவுட்டு. ஸோ முதல் ஆபத்து அம்பத்தூர் எம்எல்ஏ ஜோசப் சாமுவேலுக்கு. மூன்றாவது madhavaram எஸ் sudharsanam, இவர் வந்து கண்டிப்பாக எம்எல்ஏவாக தொடர வாய்ப்பு, அதிக வாய்ப்பு. அடுத்து நான்காவது thiruvottriyur kppsankar, ஒரு முன்னாள் அமைச்சர் சாமியோடைய தம்பி. இவருக்கு வந்து கடந்த முறை எம்எல்ஏ சீட்டு கொடுத்ததே பெரிய ஆச்சரியம்தான். காரணம், திமுகவுடைய IT wing பெண் என்று சொல்லப்படுகிற அந்த IT wing எடுத்ததில் வந்து தொழிற்சங்கவாதிகளுக்கு தான் thiruvottriyur ஒதுக்கப்பட வேண்டும் என்று பட்டியல் போட்டு அதில் தொழிற்சங்க தலைவர்களே முதலிடத்தில் இருந்தார்கள். அதையெல்லாம் மீறி kppsankar வந்து எம்எல்ஏ வாங்கி கொண்டு வந்து நின்று ஜெயித்து விட்டார். ஆனால் சமீபத்தில் அவருக்கு வந்து ஜேசிபியில் வந்து பூ கொட்டினது, ஐநூறு ரூபாய் நோட்டு மாலை போட்டதெல்லாம் கட்சி தலைமையை ரொம்ப வந்து பாதித்திருக்கிறது. எனவே அவருக்கு இந்த முறை சீட்டு கிடைப்பது சந்தேகம். அடித்து பிடித்து வாங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இரண்டாவது ஆபத்து thiruvottriyur எம்எல்ஏ kppsankar. அடுத்து ஐந்தாவது தொகுதி rknagar jjebinesar. இந்த தொகுதியின் எம்எல்ஏக்கு கடும் ஆபத்து இருக்கிறது. காரணம், மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகருக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஆபத்து எபினேசருக்கு. ஆறாவது தொகுதி பெரம்பூர் மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர் எப்படியும் வாங்கி விடுவார், பிரச்சனை இல்லை. kolathur முதலமைச்சர் stalin, அதை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. எட்டாவது வில்லிவாக்கம் வெற்றியழகன், இது பேராசிரியர் அன்பழகனுடைய பேரன் தொகுதி, சத்தியமாக அவருக்குத்தான். அடுத்து ஒன்பதாவது tvknagar thayagamkavi, இவர் வந்து இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தாலும் இந்த முறை mayorpriya அங்கு நிறைய செலவு செய்து பணிகளை தொடர்ந்து வருகிறார். எனவே அதிக வாய்ப்பு mayorpriyaவுக்கு இருப்பதாக கட்சி வட்டாரம் சொல்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா thayagamkavi அவர்களுக்கு ஆபத்து. ஸோ அடுத்து எழும்பூர் ஐ பரந்தாமன். ஐ பரந்தாமனுக்கும் மாவட்ட செயலாளர் அமைச்சர் சேகர்பாபுக்கும் பயங்கர முட்டல் மோதல் தகராறு. அதை மீறி ஐ பரந்தாமன் வாங்குவாரா வாங்க மாட்டாரா என்பது தெரியவில்லை. அந்த இடத்திற்கு வேறு சிலரை மாவட்ட அமைச்சர் சேகர்பாபு தயார் செய்து வருகிறார். ஆனால் பரந்தாமனுடைய ஆதரவாளர்கள் சொல்வது என்னவென்றால் அவர்தான் அடுத்த முறை எம்எல்ஏ வேட்பாளர் என்கிறார்கள். அடுத்து பதினொன்றாவது தொகுதி royapuram idreamsmoorthy. ரொம்ப கஷ்டமான ஒரு தொகுதியாக இருந்ததை வந்து சுலபமாக வெற்றி பெற்று விட்டார் idreamsmoorthy முதல் முறை. ஆனால் இந்த இடத்தை முன்னாள் அமைச்சர் ரகுமான் கானுடைய மகன் டாக்டர் சுபேர் கான் எப்படியாவது வாங்கிவிடும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார். idreamsmoorthyக்கு கஷ்டம் என்று சொல்கிறார்கள், ஆபத்து என்று சொல்கிறார்கள். பன்னெண்டாவது துறைமுகம் தொகுதி சேகர்பாபு ஓகே. பதிமூணாவது chepauk udhyanithistalin துணை முதலமைச்சர் ஓகே. பதினாலாவது ஆயிரம் விளக்கு டாக்டர் எழிலன் நாகநாதன், இதுவும் சொல்ல தேவையில்லை, கன்ஃபார்ம் டிக்கெட்டுங்கிறாங்க. பதினைந்தாவது அண்ணா நகர் மோகன், இவர் வந்து முதலமைச்சர் stalin உடைய பால்ய நண்பர். ஆனால் இந்த முறை இவருக்கு வாய்ப்பில்லை. யாருக்கு வாய்ப்பு என்றால் அவருடைய மகன் கார்த்தி. மகன் கார்த்திக்கு நிச்சயமாக சீட்டு அவருக்கு தான் என்று சொல்கிறார்கள். அடுத்து பதினாறாவது தொகுதி விருகம்பாக்கம் பிரபாகர் ராஜா, வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜாவுடைய மகன், இளைஞர் அணியில் இருக்கிற இந்த பிரபாகர் ராஜா மீது கடும் எதிர்ப்பு. விருகம்பாக்கம் தொகுதியில் கட்சியினர், பொதுமக்கள் மற்றும் எல்லா தரப்பு எதிர்ப்பையும் பிரபாகர் ராஜா சம்பாதித்திருக்கிறார். ஆனாலும் துணை முதலமைச்சர் உதயநிதியினுடைய ஆதரவில் மீண்டும் சீட்டு பெற்றுள்ளார் என்றார்கள். ஓரளவுக்கு டவுட்டா இருக்கிற தொகுதி பிரபாகர் ராஜாக்கு. அடுத்து சைதாப்பேட்டை மா சுப்பிரமணியன் வாங்கி விடுவார். மயிலாப்பூர் எம்எல்ஏ தா வேலு மாவட்ட செயலாளரும் கூட, எப்படி இருந்தாலும் இந்த முறை அவரை மாற்ற வேண்டும் என்று சிலர் வந்து கங்கணம் கட்டி கொண்டு மேலிடத்திலிருந்து வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர் வந்து மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, முதலமைச்சருடைய இல்லத்தையும் சேர்ந்து கவனிக்கிற ஒரு பொறுப்பாளர். எதிர்ப்பு இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களில் விட்டு தராத ஒரு போக்கை கடைபிடித்தாலும் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் தா வேலுக்கு வாய்ப்பு அதிகம் என்கிறார்கள். அடுத்து பத்தொன்பது velcherry hasanmoulana, காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இடம் இது. இந்த தொகுதியில் ஒட்டுமொத்த சென்னை மாவட்டத்தில் அதிக எதிர்ப்பு இருக்கிற ஒரே தொகுதி ஹசன் மௌலானாக்கு. காரணம், பெரும் பணக்காரர் வீட்டு மகன், முன்னாள் எம்பி ஆருனுடைய மகன். இவருக்கு என்ன சொத்து சுகம் இருந்தாலும் இவருடைய அடிப்பொடி ஆழ்வார்கள் இறங்கி அடிக்கிற அடி ரொம்ப மோசம். தாசில்தார் அலுவலகம், அரசு அலுவலகங்கள், போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும்தான் இவங்க ஆள் போடல. அந்த அளவுக்கு இவர்கள் மீது கடும் குற்றச்சாட்டு இருக்கிறது. பட்டா மாற்றுவது, அப்புறம் வந்து வாரிசு சான்றிதழ் வாங்குவதெல்லாம் வந்து எம்எல்ஏவுடைய ஆட்கள் பிரதிநிதிகள் தலையீடு இல்லாமல் நடப்பதே இல்லைன்றாங்க. ஒரு பெரும் அதிர்ப்பு. இந்த தொகுதியை கொடுக்க வேண்டாம் என்று திமுக தரப்பு வலியுறுத்தும். ஆனால் இந்த தொகுதிக்கு துணை மேயர் சத்யா அவர்கள் கடும் முயற்சி செய்து வருகிறார்கள் தகவல். அடுத்து சோழிங்கநல்லூர் அரவிந்த் ரமேஷ் எப்படி வாங்கிவிடுவார். இருபத்தொன்று ஆலந்தூர் அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்ல வேண்டியதே இல்லை. பல்லாவரம் இ கருணாநிதி எதிர்ப்பு இருந்தாலும் அவருடைய நெட்வொர்க் வந்து வேற லெவல் தலைமையில் வாங்கி விடுவார் என்கிறார்கள். இருபத்தி மூன்று தாம்பரம் எஸ் ஆர் ராஜா வாங்கி விடுவார் என்கிறார்கள். ஆக கிட்டத்தட்ட ஒரு ஆறு எம்எல்ஏக்கு நேரடி ஆபத்து. அதில் ஒன்று அம்பத்தூர் ஜோசப் சாமுவேல், இரண்டாவது thiruvottriyur kppsankar, மூன்றாவது rknagar Ebenezer, நான்காவது tvknagar thayagamkavi, velcherry hasanmoulana, ஆறாவது royapuram M L A idreamsmoorthy. இந்த ஆறு எம்எல்ஏக்கு ஆபத்து என்கிறார்கள். ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி வந்த பிறகு இனி மாதந்தோறும் எம்எல்ஏக்களுடைய செயல்பாடுகளை ஒரு உளவுத்துறை மூலமாக, தனியார் ஏஜென்சி மூலமாக எடுக்க சொல்லி தலைமை உத்தரவு போட்டிருப்பதாக ஒரு தகவல் உலா வருகிறது. எனவே தேர்தல் வரும் வேளையில் எந்த எம்எல்ஏ மாற்றப்படுவார், எந்த எம்எல்ஏக்கு சீட் இல்லை என்பதெல்லாம் உறுதியாக சொல்ல முடியாது. இன்றைய தேதியில் ஆறு எம்எல்ஏக்கு ஆபத்து.